Welcome to VIJI'S plant corner. நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிற செடி வந்து மருகு செடி பற்றி பார்க்க போகிறோம். மருகு செடி வந்து Marikolunthu செடி படியே ஒரு ரொம்ப வாசனையான செடி தான். அந்த செடி எப்படி நடவு செய்ய போகிறோம், அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் பார்க்குற எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அது டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மருகு செடி நடவு செய்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த மருகு செடி வந்து நாங்கள் இப்போ நர்சரி போய் இருந்தப்போ வாங்கிட்டு வந்தோம். இந்த நறு மருகு செடி வந்து நம்ம நர்சரிலையும் வாங்கலாம். அப்புறம் நம்ம பூக்கடையில் போனீங்கன்னா நம்ம அந்த பூக்கூடை கட்டுறதுக்காக இந்த மருகு பயன்படுத்துவாங்க. அந்த இதில் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி கேட்டால் ஒரு பஞ்சாக கொடுப்பாங்க. அந்த கட்டிங்ஸ் வச்சோம்னாலும் இந்த செடி நல்லா வளரும். அப்புறம் இந்த செடி வளர்ந்ததுக்கப்புறம் வர்ற விதையை வச்சு நம்ம மூணு முறையில் நடவு செய்யலாம். இப்போ விதையில் வந்து நடவு செய்யலாம், நர்சரியில் வாங்கியும் வைக்கலாம், இல்லை கட்டிங்ஸ் வச்சும் கொண்டு வரலாம். இப்போ இந்த செடியோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மருகு செடி வந்து ரொம்ப நல்லா Marikolunthu மாதிரி நல்லா வாசனையான செடி. இதை வந்து நம்ம வீட்டில் நட்டோம்னா ஒரு நேர்மறையான இது கிடைக்கும், நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் நல்லா. அதனால பொதுவாக நம்ம எல்லா வீடுகளையும் மருகு செடி நடவு செய்கிறது ஒரு நல்ல விஷயத்துக்காக நடவு செய்யலாம். இப்போ இந்த செடி நம்ம நடவு செய்ய போகிறோம். வாங்க நடவு செய்கிற பார்க்கலாம். பாருங்க, இப்போ நம்ம நடவு செய்கிறோம். இப்போ நம்ம இந்த மருகு செடியை வந்து நம்ம நடவு செய்கிற இடம் வந்து வச்சிருக்கிற இடம் வந்து கொஞ்சம் ரொம்ப வெயில் தாக்கம் இல்லாமல் ஓரளவுக்கு மிதமான வெப்பம் இருக்கிற இடத்துல வச்சோம்னா செடி வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியாக இருக்குது. ரொம்ப வெயில் இருந்துச்சுன்னா செடி வந்து காஞ்சிரும். அதனால வந்து மிதமான ஒரு போர்ட்டிகோ, பால்கனி இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம். செடி நல்லா கொஞ்சம் வளர்ந்து வர்ற வரைக்கும். பாருங்கள், இந்த செடியை நம்ம நடவு செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த செடியோட பயன்கள் இன்னும் மேலும் பார்த்தீங்கன்னா, இந்த மருகு செடி வந்து விவசாயிகள்லாம் நிறைய பேர் இதை வந்து தோட்டத்திலேயே வளர்த்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கிறதுக்கு அனுப்புகிறாங்க. பூக்கடைக்கு நல்லா சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பிஸ்னஸுக்கும் பயன்படுத்துகிறாங்க. நம்ம வீட்டில் வளர்க்குறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறக்காக நல்ல நறுமணமான செடிங்கிறனால நம்ம இது வீட்டில் வளர்க்கலாம் நல்ல முறையில். இப்போ நடவு செஞ்சு முடிச்சிட்டோம் நல்ல முறையில். பாருங்க, மருகு செடி வந்து நம்ம நல்ல முறையில் நடவு செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த செடி வந்து நம்ம வந்து ரொம்ப வெயில் தாக்கம் இல்லா தாக்கம் இல்லாத இடத்துல பாதுகாப்பாக வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு செடி நல்லா வளர்ந்து வர வரைக்கும் ஒரு அறுபது ஐம்பது அறுபது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈரப்பதம் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி வேர் அழுகாமல் பார்த்துக்கோணும். மிதமான ஈரம் இருக்கிற மாதிரி இடத்துல வச்சிட்டோம்னா ஒரு ஒரு மரத்துக்கடியிலையோ இல்லை மாடியில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா க்ரீன் துணி போட்டு வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி இடத்துல வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம பால்கனி, போர்ட்டிகோ அந்த மாதிரி இடத்துல பாதுகாப்பாக வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு ஐம்பது அறுபது நாளைக்கு இது பாதுகாப்பாக வளர்ந்து வர வரைக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் பட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் ஆப்ஷன் வரும். அதை வந்து மறுபடியும் டச் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும்.